வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வேளாண்மை உழவர் நலத்துறைக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்பட்ட இருநூத்தி இரண்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எட்டு கோடியில் ஆறு வழி சாலை அமைக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரையில் நடைபெற உள்ளது. ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ள இரண்டடுக்கு ஜிஎஸ்டியை அமல்படுத்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. வாட்ஸ்அப் மூலம் அரசின் ஐம்பது சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காக மெட்டா நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வார இறுதி நாட்களை ஒட்டி ஆயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இஸ்ரோ மற்றும் நாசா ஆகிய இரண்டும் சேர்ந்து உலகின் மிகப்பெரிய ரேடர் ஆண்டனாவை பூமியின் சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தி சாதனை படைத்துள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக வாரணாசி ரயில் பாதையில் எழுபது மீட்டர் தூரம் சோலார் பேனல் நிறுவி மின்சாரம் உற்பத்தி செய்யும் புதிய முயற்சியை ரயில்வே துறை துவங்கியுள்ளது. பழனி முருகன் சுவாமி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லும் ரோப்கார் சேவை கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் பராமரிப்பு பணிக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று முதல் ரோப்கார் சேவை தொடங்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களின் கல்வி சுற்றுலாவினை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முதுகலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் பூந்தமல்லி புறவழிச்சாலை முதல் போரூர் சந்திப்பு மெட்ரோ ரயில் நிலையம் வரை மெட்ரோ ரயில்கள் மற்றும் வழித்தடங்களுக்கு பாதுகாப்பு சான்றிதழ்கள் பெறுவதற்கான சோதனைகள் தொடங்கியுள்ளது. ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்களின் தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்ட ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரைகளுக்கு ஏற்ப சென்னை பல்கலைக்கழகம் நடப்பு கல்வியாண்டு முதல் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு பட்டப்படிப்புகளை படிக்க அனுமதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் அமைக்க அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காக்கும் கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து ஒரு லட்சத்தி பதினையாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வோருக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய நிலையில் பத்து நிமிடத்தில் முன்பதிவுகள் முடிந்தது. பீகார் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர் விவரங்கள் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழகத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஐநூறு கோடி ரூபாயில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங் ரவுண்ட் ஒன்றின் ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று பேருக்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஐயாயிரம் கனஅடி நீர் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரிவுபடுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நேற்று உயர்மட்ட கூட்டம் நடைபெற்றது. முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்தநாளை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று அகஸ்தீஸ்வரம், விளவங்கோடு, திருவட்டார் ஆகிய மூன்று வட்டங்களில் இயங்கும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பனிரெண்டு டிஎஸ்பிக்கள் பணியிட மாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ட்ரம்ப் அவர்களின் சந்திப்பு தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுடன் தொலைபேசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான போட்டித் தேர்வில் நாற்பத்தேழு சதவீதம் பேர் பங்கேற்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் ஆன்லைன் வழியாகவோ திறந்தநிலை மற்றும் தொலைதூர கல்வி வழியாகவோ மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளை வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய ஆறு கோவில்களில் ஒரு கோவிலின் தடயங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு மாநிலங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் ஐ பெரியசாமி அவர்கள் விடுவிப்பை ரத்து செய்த ஹைகோர்ட் உத்தரவை உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. டெல்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார்.
சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் ஆவணி மாத பூஜைக்காக நடை திறக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் கோப்பை போட்டிக்கான இணையதள முன்பதிவு கால அவகாசம் இருபதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் வருமானம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்பது கோடியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் ஐந்து மடங்கு உயர்ந்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று கோடியாக அதிகரித்துள்ளது. தொடர் விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களிடம் அதிக கட்டணம் வசூலித்த பதினெட்டு ஆம்னி பேருந்துகளுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது. வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளார். மேலும் நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சுதந்திர தினம், கிருஷ்ண ஜெயந்தி, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என தொடர்ந்து விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் அரசு பேருந்துகளில் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் மகளிர் இலவச பேருந்து சேவையை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை, திருச்சி, தூத்துக்குடி போன்ற முக்கிய வழித்தடங்களில் ஏ முன்னூற்றி இருபது போன்ற சிறப்பு விமானங்கள் உடனடியாக இயக்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.